ஹல்லேலூயா, பிரைஸ் லார்ட். உங்கள் அனைவரையும் இந்த காலை வேளையிலே தேவனுடைய நாமத்திலே வாழ்த்துகிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்களை ஆண்டவராய் இயேசு நாமத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். ஹல்லேலூயா. காலையில் எந்திரிச்சோன்னே தேவனோட வார்த்தையை கேட்டுட்டு அந்த நாளை தொடங்குவது மிகுந்த ஒரு ஆசீர்வாதமாக இருக்குங்களா, சந்தேகமே இல்லை. அதனால தான் பாருங்க காலையிலேயே உங்களுக்கு இந்த செய்தியை வழங்கி கொண்டிருக்கிறோம். வெளிநாட்டில் இருக்கிறவங்க கூட பார்க்கும் வகையிலே நைட்டு ஒரு பன்னெண்டு மணி ஒரு மணிக்கெல்லாம் பாருங்க கிட்டத்தட்ட நாங்கள் ரிலீஸ் பண்ண ட்ரை பண்ணி போயிட்டுருக்கு. ஆகவே அநேக நாடுகள்ல இருந்தும் இதை பார்க்கறதுக்கு அவங்களுக்கு வசதியாக இருக்குது. தொடர்ந்து அநேகர் கேட்டு ஆசீர்வதிக்கப்படுறாங்க. தொடர்ந்து எங்களுக்காக நீங்கள் ஜெபிங்க, உங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். தேவன் மகிமைப்படுவாராக. இன்றைக்கு பாருங்க, தேவனுடைய சித்தத்திற்கு நம்ம ஒப்பு கொடுத்து அவருடைய விருப்பம்தான் என் வாழ்க்கையில, அவருடைய சித்தம்தான் என் வாழ்க்கையில அப்படியே சொல்லி நம்ம போகும்போது அது என்ன மாதிரி ரிசல்ட்டை கொண்டு வரும் அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் அது வெற்றியை கொண்டு வரும். ஏனென்றால் அவர் சித்தம் ஒவ்வொன்றும் நீங்க இந்த உலகத்துல நல்லா வாழணும்னு நினைக்கிறதை விட கோடி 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 மடங்கு அது நல்லதாகவும் அருமையானதாகவும் பெரியதாகவும் அது எந்த கண்ணும் கண்டிராகவும் எந்த காதும் கேட்டிராகவும் எந்த இடத்துக்கும் தோன்றிராததாகவும் ஆச்சரியப்படத்தக்கிலும் அதிசயப்படத்தக்கிலும் இருக்குங்களா, சந்தேகமே இல்லை. அதனாலதான் இயேசு இந்த உலகத்துல பாருங்க வாழ்ந்த பொழுது கூட தன்னை முழுமையாக தேவ சித்தத்துக்கு ஒப்பு கொடுக்கிறாரு. மனிதனாய் வந்து இயேசுவை பற்றி பேசிட்டு இருக்கேன். ஏன்னா உலகத்துல நம்ம சொல்லுவோம், ஒரு மனுஷனா இருந்துட்டு அதெல்லாம் செய்ய முடியாதுங்க, ஒரு மனுஷனா இருந்துட்டு bible இருக்கிறப்பெல்லாம் நடக்க முடியாதுங்க. நானே நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன் பாருங்க. போ சர்ச்சுக்கு போனோமா, அங்கே சொன்ன கொஞ்ச நேரம் உட்காந்தோமா, ஆமேன்னு சொன்னோமா, அதுக்கடுத்து மற்ற ஆறு நாளும் நம்ம இந்த உலக பிரகாரமாக தாங்க போக முடியும். அதெல்லாம் ஃபாலோ பண்ணி நடக்கிறதுங்கிறது ரொம்ப கஷ்டம், அதெல்லாம் நடக்க சான்ஸே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் தேவ ஆவியானவர் அதுக்கு உதவி செய்கிறாரு. தேவனே உங்களுக்கு அதை உறுதி உதவி செய்கிறாரு. அப்படி அர்ப்பணித்து வாழ அவரே உங்களுக்கு கைட் பண்ணி நடத்தி உங்களை அவருடைய அப்படியே சாயல்ல மாற்றி எல்லாவற்றிலும் இந்த உலகத்துக்கு ஒத்த வேஷம் தெரியாமல் தேவனுக்கு நன்மை பிரியம் பரிபூர்ணமான சித்தத்தை அறிந்து செயல்பட வைக்கிறாரு. அதுதான் பாருங்க தேவ சித்தம். அப்ப தேவ சித்தத்துல சிம்பிளா சொல்ல போனோம்னா, தேவன் எப்படி தனக்கானவைகள் இல்லை பிறனுக்கானவைகளையே நோக்குகிறார், அதே தான் நம்மகிட்டே சொல்றாரு. தேவன் எப்பயுமே தன்னை பத்தி யோசிக்கிறது இல்லை, நம்மளை பத்தி தான் யோசிக்கிறாரு. அவர் எப்பயுமே நம்மளுடைய நினைவாகவே இருக்கிறார் இல்லையா? அந்த தேவனுடைய சித்தம் நம்ம வாழ்க்கையில பழிக்கணும். எப்படி? நம்ம நமக்காக இல்லை பிறனுக்காகவே யோசிக்க வேண்டும். மற்றவர்களுக்கு அன்பு கூறுவது, மற்றவர்களோட தேவ அன்பை வெளிப்படுத்தி வாழணும். அப்படி இயேசுவை போல வாழும்போது அது நமக்கு ஆசீர்வாதம். ஏன்னா இந்த உலகத்துல தேவன் பாருங்க ரெண்டே ரெண்டு விஷயத்தை தான் நம்மகிட்ட கேட்கிறாரு. ஒண்ணு, உன் தேவனாய கர்த்தரை முழு இருதயத்தோடும் முழு ஆத்துமாவோடும் முழு பலத்தோடும் அன்பு கூறு, அவரை நம்பு, அவரை மாத்திரமே ஒர்ஷிப் பண்ணு. செகண்ட் திங், உன்னை நேசிப்பது பிறனை நேசி.
அந்த ரெண்டு நீங்க முடிச்சிட்டீங்கனாலே எல்லாத்துலையும் பாருங்க சித்தத்தை நீங்க நிறைவேற்றலாம். அதனாலதான் இங்க போட்டிருக்கு பிலிப்பியர் ரெண்டுல பாருங்க நாலு, அவனவன் தனக்கானவைகள் அல்ல பிறனுக்கானவைகளையும் நோக்குவானாக, கிறிஸ்து இயேசுவில் இருந்த சிந்தையே உங்களிலும் இருக்க கடவது. இது யாருடைய சிந்தை? கிறிஸ்து இயேசுவின் சிந்தை. அப்ப இது யாருடைய மைண்ட் செட்? தேவனுடைய மைண்ட் செட். அப்ப அவருடைய சித்தம் என்ன? இது அவருடைய சித்தம். அப்ப பிறருக்கானவைகளை நம்ம பெற்றோர்களோட அன்பு கூறுவது, மற்றவருடைய எல்லா விஷயங்களையும் நம்ம பங்கு பெற்று அவங்களுக்கு முடிந்த அளவிற்கு அவங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்க ட்ரை பண்ணுவது, மன்னிப்பது, விட்டு கொடுப்பது, அனுசரிப்பது, இரக்கம் காட்டுவது, எல்லாவற்றிலும் மற்றவர்களை தாங்குவது, உங்க ஜெபத்தினாலும் சரி பொருளினாலும் சரி எல்லா விதத்திலும் பாருங்க, இது எல்லாம் தேவனுக்கு பிரியமான ஒன்று. இதுதான் கிறிஸ்து இயேசுவின் சிந்தை. அவர் நமக்காக தன்னையே ஒப்பு கொடுத்தார். தகுதியே இல்லாத நமக்காக கடைசி சொல்றதிலும் சிந்தினார் இல்லையா? அப்படிப்பட்ட சிந்தை உங்களிலும் இருக்க கூடாது. அப்ப அப்படி என்ன ஆகும்? அதிலே பாத்தீங்கன்னா ஒன்பது, தேவன் எல்லாவற்றுக்கும் மேலாக அவரை உயர்த்தி இயேசுவின் நாமத்திலே வானோர் பூதலத்தோர் பூமியின் கீழானுடைய முழங்கால்கள் யாவும் முடங்கும்படிக்கும் பிதாவாகிய தேவனுக்கு மகிமையாக இயேசு கிறிஸ்து கர்த்தருடைய நாவுகள் யாவும் அறிக்கை பண்ணும்படிக்கும் எல்லா நாமத்திற்கும் மேலான நாமத்தை அவருக்கு தந்தருளினார். இப்படி நீங்க பிதாவுக்கு ஒப்பு கொடுக்கும் பொழுது இயேசு எப்படி ஒப்பு கொடுத்தாரோ, அவர் பிதா எப்படி எல்லாவற்றுக்கும் மேலாக உயர்த்தினாரோ, மனிதனா வந்து இயேசு சொல்லிட்டு இருக்கேன். ஏன்னா தேவன் இயேசு ஏற்கனவே அவர் எல்லாவற்றுக்கும் மேலானவர், நமக்காக வந்தார் மனிதனாக. அந்த இயேசுவினுடைய கீழ்ப்படிதலை தேவன் இவ்வளவாக உயர்த்தினது போல உங்களுடைய கீழ்ப்படிதல், உங்களுடைய அர்ப்பணிப்பு, இப்படி கிறிஸ்துவை போல மைண்ட் செட் உடையவர்களாக இருந்தீங்கன்னா மேலான ஆசீர்வாதங்களை சுதந்திரிப்பது உறுதி. ஆமென். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். தேவன் உங்களை அதிகமாக ஆசீர்வதித்து பெரிய காரியங்களை காண செய்வார். நீங்கள் அப்படியாக வாழும்படி ஜெபிக்கிறேன். ஹல்லேலூயா. அப்ப அதை கேட்ட ஒவ்வொரு விஷயங்களையும் படி ஆண்டவரே அவர்கள் வாழட்டும், எல்லாவற்றிலும் ஜெயம் எடுக்கட்டும் இயேசு நாமத்திலே. ஆமென். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துகிறேன். God bless you.